ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல சூர்யா சாரோட நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படத்தை தொடர்ந்து நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்தில் விறுவிறுப்பாக நடிச்சிட்டு வராங்க. இந்த ஒரு திரைப்படத்தோட டைட்டில் தற்பொழுது இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ டைட்டில் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி சூர்யா நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்தை தெலுங்கு இயக்குனரான வெங்கி அட்லூரி இயக்குறாங்க. இந்த ஒரு திரைப்படத்துல சூர்யா சாருக்கு ஜோடியாக மமிதா பைஜு வந்து நடிக்கிறாங்க. இசையமைப்பாளர் ஜி we Prakash Kumar இந்த ஒரு திரைப்படத்திற்கு இசையமைக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது சூர்யா நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்தோட டைட்டில் எப்போது வெளியாகும், ஸோ எந்த மாதிரியான டைட்டிலாக இருக்கும் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில தற்பொழுது சூர்யா நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்தோட டைட்டில் விஸ்வநாதன் அண்ட் சன்ஸ் அப்படின்னு வைத்திருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. விஸ்வநாதன் அண்ட் சன்ஸ் இந்த ஒரு டைட்டில் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு திரைப்படத்திற்கு வேற ஏதாவது ஒரு டைட்டில் வச்சா ஸோ என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்றக்கான உங்களோட கருத்தையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.